அது மாடு இறங்கிருமே. டாடா ஏஸ் வெளியில போட்டா,
வண்டி வெளியில போட்டு வைக்க கொடுத்தா அள்ளிட்டு போயிருக்க. வைக்க கொடுத்தா
டாடா ஏஸ் வெளியில போட்டா. Okay, your time start now.
ஆடு களத்தை
மாடு களத்தை ஓரமா ஓரமா உட்காருங்க.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கல ஒன்றியம் பூவாணி பூசைத்துரை அவரது அய்யனார் காளை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் வேம்பனி தவக்காலை சார்பாக ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கோவணி எஸ்பி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூட்டம், பி கே மீடியா, காளையார் கோவில் அன்பு சொந்தங்களுக்கு, தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் சொந்தங்களுக்கு, மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு டி எம் கே போட்டோகிராபி அன்பு தம்பி அஜய் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருப்புலி மண்ணின் மைந்தன் ராமு அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற ஐயாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா,
காளையா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரில் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று வருத்திரு வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள். வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்ட யமனின் பாச கயிறைய வெல்ல வட கயிற்றை கழுத்தில் திணித்து வந்த காளையா?
இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழ்ந்த அந்த தெய்வீக திருமகனார் பூமிக்கு பெருமை சேர்த்திட ஆர் எஸ் மங்கலம் வட்டம் பூவாணி பூசைத்துரை அவரது அய்யனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியிலே பல சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சிவகங்கை சீமைக்கு பேரும் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வேம்பனி டான்சிங் ரோட்ஸ் தவக்காலை சார்பாக ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியிலே வெல்ல போவது யார் என்று பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
ஆண்கள்
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் வட்டம் குருப்புலி தர்ம முனீஸ்வரர் கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேல விரிகுடா மண்ணிற்கும் பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கல ஒன்றியம் பூவாணி பூசத்துறை அவரது அய்யனார் காளை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஓங்கிட சிவகங்கை சீமை ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயாதா ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பூவாணி பூசத்துறை அவரது அய்யனார் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவமை ஏ கே கே அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக ஏ மணக்குடி டாக்டர் மதிவாணன் அவரது சார்பாக, வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மலேசியா புகழ் பாச பறவை சந்தோஷ் தனபால் நண்பர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாவாசி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி பாவாசி மண்ணின் மைந்தர் திரு முனியப்பன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி பாவாசி மண்ணின் மைந்தர்.
பாவாசி மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரிவு பிரதிநிதி பாரம்பரியமான எருதுகட்டு மாட்டினுடைய உரிமையாளர் பாவாசி முனியப்பன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். மேலும் வர்ணனையாளரை பாராட்டி செலுகை மண்ணின் மைந்தன் ஏ பி கே எர்த்மூவர்ஸ் உரிமையாளர் ஏ பி கே பெத்தவர்கள் சார்பாக இரண்டாவது சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
செல்லுகை மண்ணின் மைந்தன் ஏ பி கே எர்த்மூவர்ஸ் உரிமையாளர் ஏ பி கே பெத்தவர்கள் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட இந்த வடமஞ்சு விட்டத்தை சிறப்பிப்பதற்காக வரியை புரிந்து கொண்டிருக்கின்ற ஏ மணக்குடி அன்பு தம்பி ஈஸ்வர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நிமிடம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் வர்ணனையாளரை பாராட்டி தீர்த்தாங்குண்டம் மண்ணின் மைந்தர் ஆர் எம் ஆர் டிராவல்ஸ் நிறுவன தலைவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய கழக செயலாளர் பி முத்துக்குமார் என்ற ரஜினி சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தீர்த்தாங்குன்றம் மண்ணின் மைந்தர் டிராவல்ஸ் நிறுவன தலைவர் தகவல் தொழில்நுட்பத்துடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் பி முத்துக்குமார் என்ற ரஜினி அவர்கள் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வாகப்ப ராமநாதபுரம் மாவட்டம் ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் மக்கள் நல மருத்துவர் டாக்டர் மதிவாணன் சார்பாகவும் வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மலேசியா புகழ் பாச பறவை சந்தோஷ் சனபால் நண்பர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டுக்குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டடிங்க கைவிட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. உப்பையும் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். வரம்பில்ல ஆட்டமே மனமைந்து போற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மாதட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த புண்ணிய பூமியான குருப்புலி மண்ணிலே காளையும் துடித்துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரடித்து அசராத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த குருப்பிலே காத்து கொண்டிருக்கின்ற காந்த குலத்து முனீஸ்வரர் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இன்றைய களத்திலே ஜெயிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ குழம்பா இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே ஏ கே கே அல்லூர் கருப்பர்கள் அண்ணே வாங்கண்ணே.
வேம்பனி தவக்காலை சார்பாக அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ஏ மணக்குடி மக்கள் நல மருத்துவர்கள் சார்பாக வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு அரசனூர் அதிரா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மலேசியா புகழ் பாச பறவை சந்தோஷ் தனபால் நண்பர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு ஆயத்தப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வேம்பனி டான்சிங் ரோஸ் தவக்காலை சார்பாக சீமை ஏ கே கே அல்லூர் கருப்பர்கள் வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. அண்ணே எஸ்பி கில்லர் மாட்டை கொண்டு வாங்கண்ணே. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனைக்கு அருகாமையில் இருக்கின்ற குருப்புலி வி கே சுப்பிரமணிய தேவர் அவர் எஸ்பி கில்லர் காலை விரைந்து வாடிவாசல்ல கொண்டாந்துருங்க. தம்பி பாண்டி கொஞ்சம் விரைந்து கொண்டு வாப்பா. அருமையான ஒரு வளர்ப்பு, வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணும்.
காளையும் காளையோட உரிமையாளர்களும் அண்ணன் தம்பி போல சோறா கட்டிட்டுங்க. வாங்கண்ணே, எஸ்பி கில்லரை கொண்டுட்டு வாங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வேம்பனி தவக்காலை சார்பாக அல்லூர் ஏ கே கே கருப்பர் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.